வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் ஆரம்பம், ஜனாதிபதி தெரிவிப்பு. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி நெல்லியடி பொதுச்சந்தையின் முன்னால் போராட்டம். உலக தமிழர் மாநாடு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் திகதிகளில் வியட்நாமில் ஆரம்பம். ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். ஊழலுக்கு எதிராக நடவடிக்கைகளை அரசு ஆரம்பித்துள்ளதால் மோசடியாளர்கள் இன்று போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் முன்னாள் அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்திய வாகனங்களை ஏலத்துக்கு விட்டு அந்த நிதியை திரைசேரிக்கு அனுப்புமாறு உரிய அமைச்சுகளுக்கு அறிவுறுத்தியுள்ளேன். இவ்வாறான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதால் மோசடியாளர்கள் தற்போது திணறுகிறார்கள். தமக்கு இணக்கமான ஊடகங்களில் புலம்புகிறார்கள். இவர்கள் இன்னும் இரண்டு தசாப்தங்கள் அள வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவை ரத்து செய்யும் சட்ட மூலத்தை வெகு விரைவில் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வருவேன். பொருளாதார ரீதியில் பலமடைந்த நாட்டை நாங்கள் பொறுப்பேற்கவில்லை. வங்குரோத்து நிலையடைந்த நாட்டையே நாங்கள் பொறுப்பேற்றோம். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள் இன்று செல்வந்த நாட்டை எங்களிடம் ஒப்படைத்ததை போன்று பேசுகிறார்கள். இந்த நாட்டை மீண்டும் வங்குரோத்து நிலையடைவதற்கு நாம் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கெவிலியாமடுவில் மேய்ச்சல் தரைக்காணிகளில் முன்னெடுக்கப்படும் அத்துமீறிய பயிர்ச்செய்கை மற்றும் குடியேற்றங்கள் தொடர்பில் ஆராயும் வகையில் மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தலைமையில் கள விஜயம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. சட்டவிரோத பயிர்ச்செய்கையாளர்களின் அத்துமீறிய செயல்பாடுகள் காரணமாக கால்நடை மேய்ச்சல் தரை அளிக்கப்படுவதாகவும் அத்துமீறிய பயிர்ச்செய்கையாளர்களின் பகுதிக்குள் கால்நடைகள் சென்றால் பண்ணையாளர்களை தாக்குவதாகவும் வன பாதுகாப்பு திணைக்களத்தினர் மற்றும் போலீசார் தங்களுக்கு எதிராக நீதிமன்ற வழக்கு தாக்கல்களை செய்வதாகவும் பண்ணையாளர்கள் தெரிவித்த குற்றச்சாட்டுகளை ஆராயும் வகையில் குறித்த கள விஜயம் முன்னெடுக்கப்பட்டதாக இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களுடைய எல்லையிலே இருக்கும் கெவிலியாமடு பிரதேசத்திலே சட்டவிரோதமாக காணியா மாஃபியாக்களுடைய செயல்பாடுகளை பற்றி எங்களுடைய பண்ணையாளர்களுடைய பண்ணையாளர் கொடுத்த தகவலின் அடிப்படையிலே ஒரு கள விஜயம் ஒன்றை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இது கெவிலியாமடு பிரதேசம், இது பட்டிப்பல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட நிலப்பரப்பு, மட்டக்களப்பு மாவட்டத்துக்குட்பட்ட நிலப்பரப்பிலே தான் இந்த விடயம் நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை தெரியாதவர்கள், பேர் தெரியாதவர்கள், பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அடைத்து விவசாயம் செய்து அதிலே கட்டிடங்களை அமைத்து வாடிகளை அமைத்து மின்சாரம் கேமரா எல்லாம் பூட்டி பாரிய அளவிலே ஒரு பண்ணைகளாகவே மாற்றி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்தும் ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமான காணி. இன்று நாட்டிலே வடக்கு கிழக்குகளே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எங்களுடைய தமிழர்கள், தமிழ் பண்ணையாளர்கள், தமிழ் விவசாயிகள் ஒரு சின்ன கத்தி எடுத்துகிட்டு போனால் கூட உடனடியாக அவங்களை அழைத்து சென்று அவங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தை வழக்குகளை போட்டு அவங்களை பாரிய அளவிலே பாரிய நெருக்குவாரங்களை கொடுக்கும் ஃபாரஸ்ட் இந்த பிரதேசத்தில் இத்தனை ஆயிரம் ஏக்கர் காணிகளை இன்று பார்த்தீங்கன்னா தனியார் ஒருவர் யானைவேலி அமைத்து வைத்திருக்கிறார். எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஏக்கருக்கு ஒருவர் தானே தனியாக யானைவேலி அமைத்திருக்கிறார். இதெல்லாம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு சொந்தமான காணி.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி நெல்லியடி பொதுச்சந்தையின் முன்னால் போராளிகள் நலன்புரி சங்கத்தினரால் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கையெழுத்து போராட்டத்தில் தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம் கலந்து கையெழுத்திட்டதுடன் ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவித்துள்ளார். அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளதாவது:
ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது என்பது போல நடவடிக்கைகள் அது மஹிந்த ராஜபக்ச காலம் தொடக்கம் இன்று வரை நீண்டு கொண்டு இருக்கின்றது. நல்லாட்சி என்று வந்த நாசமாக போன ஆட்சியிலும் அரசியல் கைதிகளுக்கு எந்த விதமான தீர்வையும் பெற்றுக் கொடுக்காதவர்கள் இன்றைக்கு அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஏதோ வெட்டி விழுத்த போகின்றார் என்று சொல்லி ஆதரவு கொடுத்தவர்கள், சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் எல்லோருமே இன்றைக்கு பேச்சுக்கள் என்ன நடந்து கொண்டிருந்தாலும் தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு வேதனையான ஒரு நிலைமைதான் இருந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையினுடைய வரலாற்றிலே ஆயுத புரட்சியை நடத்திய ஜேவிபியினர் ஒரு தடவை அல்ல, ரெண்டு தடவைகள் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. அது ரோகண விஜயவீராவாக இருக்கட்டும், அதன் தலைவராக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு வழங்கப்பட்ட நிலைமையின் பின்னர் தான் இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறு இந்த ஆயுத புரட்சியை நடத்தி அதிலே விடுதலை பெற்றவர்கள் அவர்கள் தங்களை ஆட்சி பீடத்திலே இன்றைக்கு சர்வதேச நாடுகளுக்கெல்லாம் ஓடித்திரிகின்ற பொழுது இவர்கள் மாத்திரம் பயங்கரவாதிகளாக தெரிந்து கொண்டிருப்பதும் எவ்வாறு என்ற ஒரு கேள்வி எழுகிறது.
உலக தமிழர் மாநாடு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் திகதிகளில் வியட்நாமில் ஆரம்பமாக உள்ளதென பன்னாட்டு தமிழர் நடுவத்தின் தலைவர் திரு தணிகாசலம் தெரிவித்துள்ளார். உலக தமிழர் மாநாடு தொடர்பாக இலங்கை வாழ் தமிழர்களை தெளிவூட்டும் ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இப்போ இரண்டாவது மாநாடு வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் நகரத்தில் வருகின்ற பிப்ரவரி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் உலகம் முழுவதும் இருந்து அறுபது நாடுகளிலிருந்து தமிழ் அறிஞர்கள், வரலாற்று பேராசிரியர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறார்கள். வியட்நாம் நாட்டின் டெனாங் நகரத்தில் இந்த மாநாடை ஏன் ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்றால், இரண்டாம் நூற்றாண்டில் மாறன் என்ற பாண்டிய மன்னன் வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் பகுதியில் சாம்பா பேரரசு என்ற ஒரு பேரரசை அமைத்தான். அந்த மாறனுக்கும் பிறகு செழியன், ருத்ரவர்மன், விக்ராந்தவர்மன், பரமேஸ்வரன் போன்ற மன்னர்கள் அந்த சாம்பா பேரரசை ஆட்சியில் ஆட்சியில் இருந்ததாக சீன வரலாற்று சுவடுகள் இருக்கிறது. இரண்டாம் நூற்றாண்டிலே பட்டுவழி பாதை என்று சொல்லப்படுகின்ற சீனா, கம்போடியா, வியட்நாம், இந்தோனேஷியா, மலேசியா ஆகிய நாடுகளில் அந்த பாதையானது தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம், மாமல்லபுரம், தொண்டி துறைமுகம் வழியாக இலங்கையை ஒட்டி ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்த வணிக பாதை இருந்திருக்கிறது. இந்த வணிக பாதையின் முக்கிய ஏற்றுமதியாளர்களாக, இறக்குமதியாளர்களாக தமிழ் மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த வரலாற்று ரீதியான தொடர்புகளை நினைவூட்டுவதற்காகவும் உலகளாவிய தமிழர்களுடைய அந்த வணிகத்தை மீளுருவாக்கம் செய்யவும் இந்த மாநாடு அங்கே டனாங் நகரத்தில் நடத்த இருக்கிறோம். இந்த மாநாட்டில் முதல் நாள் மாநாடு உலகத் தமிழர் மாநாடாகவும், இரண்டாம் நாள் மாநாடு உலகத் தமிழர் பொருளாதார மாநாடாகவும் நடத்த இருக்கிறோம்.
நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அறுவடை செய்வதற்கு தயார் நிலையில் இருந்த பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் வயல்கள் நீரில் மூழ்கி தற்பொழுது பயிர்கள் முளைக்க ஆரம்பித்து நெல்லை அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். விதைத்த நெல்லை அறுவடை செய்ய முடியாத நிலையில் பாரிய அளவிலான அழிவு ஏற்பட்டுள்ளது. விவசாயிகளும் தற்போது அரிசியை கடையிலேயே கொள்வனவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டு விவசாயிகளின் வாழ்வாதாரம் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. எனவே விவசாய காப்புறுதி கூட்டுத்தாபனம் உரிய வகையில் பார்வையிட்டு எமக்கு ஏற்பட்டுள்ள அழிவுக்கான நஷ்ட ஈடு வழங்க வேண்டும். இல்லாவிடில் தொடர்ச்சியாக நெற்செய்கை செய்ய முடியாத நிலையில் விவசாயிகள் தள்ளப்படுவார்கள் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா சட்டவிரோதமான முறையில் ட்ரக் வாகனம் ஒன்றை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் வலான ஊழல் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் நடாத்திய விசாரணையில் சட்ட விதிகளுக்கு முரணாக பொருத்தப்பட்ட வாகனத்தை அவர் பயன்படுத்தியுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்றைய தினம் ஊழல் தடுப்பு பிரிவில் முன்னிலையாகிய போதே முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். இஸ்ரேலிற்கும் ஹமாஸிற்கும் இடையிலான யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வந்ததை தொடர்ந்து காசாவில் மக்கள் வீதிகளிற்கு வந்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதேவேளை சிலர் தங்கள் குடும்பத்தவர்களின் கல்லறைகளிற்கு சென்று கொண்டிருக்கிற அதேவேளை ஏனையவர்கள் தங்கள் இஸ்ரேலின் தாக்குதலின் பின்னர் என்ன எஞ்சியிருக்கிறது என பார்ப்பதற்காக தங்கள் பகுதிகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றனர். இஸ்ரேலின் விமான தாக்குதல்களில் இருந்து தப்புவதற்காக பல மாதங்களாக மறைந்திருந்த ஹமாஸின் போலீஸ் பிரிவினர் மறுபடியும் நீல நிற சீருடையில் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். சர்வதேச தரத்திற்கிணங்க சிகிரியாவில் உள்ள இலங்கை விமானப்படை தளத்தில் கட்டப்பட்ட புதிய கோல்ஃப் மைதானமான ஈகிள் சிட்டாடல் ஓய்வு பெற்ற பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகோந்தாவால் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு முக்கிய சுற்றுலா சொர்க்கமாக கருதப்படும் சீகிரியா பகுதியைச் சுற்றி கட்டப்பட்டு வரும் இந்த கோல்ஃப் மைதானம் சீகிரியா விமானப்படை தளத்தின் அழகிய சூழலில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் அழகாக கட்டமைக்கப்பட்டுள்ளதோடு இந்த புதிய கோல்ஃப் மைதானமானது ஐஸ்லாண்ட் டீ மற்றும் ஐஸ்லாண்ட் பே போன்ற இடங்களை கொண்டுள்ளது. இலங்கை விமானப்படையானது திருகோணமலை, அனுராதபுரம் மற்றும் கொக்கல விமானப்படை தளங்களில் மூன்று சர்வதேச தர கோல்ஃப் மைதானங்களை கொண்டுள்ளது. மேலும் சிகிரியா விமானப்படை தளத்தில் கட்டப்பட்ட இந்த கோல்ஃப் மைதானம் விமானப்படைக்கு சொந்தமான நான்காவது கோல்ஃப் மைதானம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் ஆரம்பம், ஜனாதிபதி தெரிவிப்பு. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி நெல்லியடி பொதுச்சந்தையின் முன்னால் போராட்டம். உலக தமிழர் மாநாடு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் திகதிகளில் வியட்நாமில் ஆரம்பம். இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.